இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடக ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு அஷ்டம சனி விலகுது. கடந்த அஞ்சு வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டம் எவ்வளவு கஷ்டங்க. ரெண்டரை வருஷம் கண்டக சனி, ரெண்டரை வருஷம் அஷ்டம சனி முதல்ல விலகுது. சந்தோஷமாக இருங்க, தைரியமாக இருங்க. புதிய முயற்சி வெற்றி தரும், புதிய தொழில் லாபம் தரும், உடல் ஆரோக்கியம் தரும். இது வரைக்கும் உங்களை பாராட்டுறவங்க பாராட்டுவாங்க, இது வரைக்கும் மூஞ்ச திருப்பின்னு போனவங்க அத்தனை பேரும் திரும்பி வருவாங்க. உறவுகள் கசந்தது, இனி உறவுகள் இனிக்கும். நண்பர்கள் தூரமாக போனாங்க, அவங்கெல்லாம் வருவாங்க. எல்லாத்த விட வருமானம் பெருகும். மனசில் ஏதோ ஒரு கஷ்டம் சார், என்ன வயசாச்சு பார்த்தீங்களா சார், எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதற்கெல்லாம் விடை கிடைக்கும். அஷ்டம சனி விலகுது. ஆனால் நீங்கள் எங்கே ஜாகிரதையாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன், கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. எல்லா யூடியூப்லேயும் எல்லா டிவிலையும் அஷ்டம சனி விலகிடுச்சு, இனிமேல் நீங்கள் வந்து குண்டை விட்டு பறவை வெளியே வருது, ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்படி தெரியுங்களா? உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி விலகிறார், குரு வீட்டுக்கு போகிறார், அது உண்மை. ஆனால் அஷ்டமஸ்தானத்துக்கு ராகு வர்றார். இந்த நான்கு வருடங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை மனசில் வச்சுங்க. இனி எவனுக்குன்னா போய் உதவுவீங்க, இல்லை யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போடுவீங்க, நியாயத்தையும் தர்மத்தையும் சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம், வெளி மாநில கிரகம். ஆகவே நான் அவனை நம்பினேன் இவனை நம்பினேன்னு சொல்லிட்டு நீங்கள் எதையுமே படிக்காமல் கையெழுத்து போட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகிறேன், வெளி மாநிலத்துக்கு போகிறேன்னு தயவு செஞ்சு முடிவு எடுக்காதீங்க. தெளிவாக படிங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊரை விட்டு கிளம்புங்க. இது எல்லாத்த விட நான் அவனுக்கு உதவுறேன் சார், அவங்க குடும்ப பஞ்சாயத்து சார், நான் கல்யாணத்துக்கு போனேன், என் சொந்தக்காரனுக்கு நான் பஞ்சாயத்து பண்ணேன் சார், அவங்க குடும்பத்தில் தக அது நமக்கு தேவையில்லை. இந்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் தயாராகிட்டு இருப்பீங்க, எனக்கு தெரியும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் அந்த ராகு போய் நீங்கள் வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட ஏதாவது ஒரு இடத்துல அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா, நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் குடும்பத்தில் ஒத்துமையாக போகிறோம். எப்பவுமே நீங்கள் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் போனீங்கன்னா ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு நீங்கள் விரோதியாக தான் ஆகணும். உங்களுக்கு வேணாங்க, இது சம்பாதிக்கிற நேரங்க. கடனை தீருங்க, வீடு கட்டுங்க, வாகனங்கள் வாங்குங்க, கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் பண்ணிங்க, குழந்தை இல்லைன்னா குழந்தை பெற்றுங்க, வீடு கட்டுறதுல முயற்சி பண்ணுங்க, நல்ல வருமானங்கள் வரும், கடன்லாம் தீரும். இப்படி இதை அனுபவிக்கிறதுக்கான காலகட்டங்க. கஷ்டப்படும் போதெல்லாம் கஷ்டப்பட்டீங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. கடகராசிக்கு அற்புதமான காலம், கவனமாக இருங்க, மற்றபடிக்கு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் SUBSCRIBE பண்ணுங்க. பன்னெண்டு ராசிக்கும் காலையில் ஒரு ராசி, சாயந்தரம் ஒரு ராசி தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அத்தனை பேரும் பாருங்கள்.